மனிதன் பண்டைய காலம் முதலே இயற்கையை நம்பி வாழ்ந்து வந்தான். அந்த இயற்கையின் அங்கமாகிய மூலிகைகள் மனிதனின் உடல் நலத்துக்கும் வாழ்க்கை முறைக்கும் நெருக்கமாக இருந்தன. மருந்து, உணவு, அழகு சாதனப் பொருட்கள், ஆன்மீகம் என பல்வேறு துறைகளில் மூலிகைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இன்றைய உலகில் ரசாயன மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவுகள் அதிகரித்துள்ளதால் மக்கள் இயற்கை மூலிகைகளின் மதிப்பை உணரத் தொடங்கியுள்ளனர். இதனால் மூலிகை தாவரங்கள் வளர்ப்பு வேளாண்மையின் ஒரு முக்கியமான தொழிலாக மாறியுள்ளது. மூலிகை தாவரங்கள் பல வகையானவை. இந்தியா உலகில் மூலிகைகளின் தாயகம் என அழைக்கப்படுகிறது. ஆயுர்வேதம், சித்தம், யூனானி, ஹோமியோபதி போன்ற மருந்து முறைகள் அனைத்தும் மூலிகைகளை அடிப்படையாகக் கொண்டவை. உலகளவில் மூலிகை மருந்துகளுக்கான சந்தை மதிப்பு தினந்தோறும் அதிகரித்து வருகிறது. ஒரு விவசாயி மூலிகை தாவரங்களை வளர்ப்பதன் மூலம் பொருளாதார லாபம் மட்டுமல்லாமல் சமூக நலனுக்கும் பங்களிக்கிறார். மூலிகை தாவரங்கள் வளர்ப்பதற்கு நிலம், காலநிலை, பாசனம், பராமரிப்பு ஆகியவை அடிப்படை அம்சங்களாக உள்ளன. பெரும்பாலான மூலிகைகள் வெப்பமண்டல மற்றும் உஷ்ணமண்டல காலநிலைகளில் நன்றாக வளர்கின்றன. நல்ல வடிகால் வசதி கொண்ட மணல் கலந்த கருப்பு மண், வெண்மண் ஆகியவை மூலிகை வளர்ச்சிக்கு ஏற்றதாகும். சில மூலிகைகள் வறட்சியையும் தாங்கக்கூடியவையாக உள்ளன. உதாரணமாக, அலோவேரா குறைந்த நீர் செலவில் கூட வளரக்கூடியது. அதே சமயம் துளசி போன்றவை மிதமான ஈரப்பதத்தையும் சூரிய ஒளியையும் விரும்புகின்றன. மூலிகை தாவரங்களில் பெரும்பாலும் அதிக சந்தை தேவை உள்ளவை அலோவேரா, துளசி, மிளகு, சீரகம், வெந்தயம், கற்றாழை, நன்னாரி, அத்தி, ஆம்லா போன்றவை. அலோவேரா அழகு சாதனப் பொருட்கள், சாறு, மருந்துகள் தயாரிக்க அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. துளசி மத ரீதியாகவும் மருந்து ரீதியாகவும் பெரும் பங்கு வகிக்கிறது. வெந்தயம் உணவிலும் மருந்திலும் உபயோகமாகிறது. ஆம்லா விட்டமின் சி நிறைந்த பழமாக சத்தான உணவாகவும் மூலிகை மருந்தாகவும் பயன்படுகிறது. நிலத்தை தயார் செய்வதில் முதலில் உழுது, களை அகற்றி, உரம் கலந்து தயாரிக்க வேண்டும். மூலிகை தாவரங்களுக்கு இயற்கை உரங்கள் மிகவும் ஏற்றவை. பசுமாடு உரம், காய்கறி கழிவு, பஞ்சகவ்யம் போன்றவை மூலிகைகளின் வளர்ச்சிக்கு சிறந்த ஆதரவாக இருக்கும். மூலிகைகள் இயற்கை மருந்தாக பயன்படுத்தப்படுவதால் ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் தவிர்ப்பது அவசியம். நாற்றுகள் அல்லது விதைகள் தரமானவை இருக்க வேண்டும். அவற்றை நம்பகமான நர்சரிகள் அல்லது வேளாண் பல்கலைக்கழகங்களிலிருந்து பெறலாம். விதைகளை விதைக்கும் போது சரியான இடைவெளி கொடுக்க வேண்டும். சில மூலிகைகள் அதிக இடத்தை விரும்பினாலும் சில சிறிய மூலிகைகள் குறுகிய இடத்தில் கூட வளர்ந்துவிடும். பாசன முறையில் துளி பாசனம் மூலிகைகளுக்கு சிறந்தது.
அதிக நீர் தேங்குதல் மூலிகை தாவரங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். சில மூலிகைகள், குறிப்பாக வேர் மூலிகைகள், மிதமான ஈரப்பதத்தை விரும்புகின்றன. அதனால் பாசன திட்டம் முறையாக இருக்க வேண்டும். பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாட்டில் இயற்கை முறைகள் சிறந்ததாகும். வேப்ப எண்ணெய், பூச்சி கசாயம், உயிரியல் கட்டுப்பாட்டு முறைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். காரணம், மூலிகைகள் நேரடியாக மருந்தாக பயன்படுத்தப்படுவதால் ரசாயனங்கள் கலந்து விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். மூலிகைகளின் அறுவடை விதிமுறைகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமானவை. சில மூலிகைகள் இலைகளுக்காக, சிலவற்றை வேர் அல்லது கிழங்கு, சிலவற்றை மலர், சிலவற்றை விதை, சிலவற்றை பழம் ஆகியவற்றுக்காக வளர்க்கிறோம். உதாரணமாக, துளசி இலைகள் முக்கியமாக பயன்படுத்தப்படுகின்றன. அலோவேரா அதன் இலைகளில் உள்ள சாறு காரணமாக அறுவடை செய்யப்படுகிறது. ஆம்லா அதன் கனிக்காக அறுவடை செய்யப்படுகிறது. சரியான நேரத்தில் அறுவடை செய்தால் மூலிகைகளின் மருந்து சக்தி அதிகமாக இருக்கும். அறுவடை செய்த பிறகு மூலிகைகளை சேமித்து வைப்பது மிக முக்கியமானது. உலர்த்துதல், தூள் தயாரித்தல், எண்ணெய் எடுப்பது, சாறு எடுப்பது, மாத்திரை தயாரித்தல் போன்ற மதிப்பு கூட்டும் செயல்முறைகள் மூலம் கூடுதல் வருமானம் பெற முடியும். உலகளவில் ஆர்கானிக் மூலிகைப் பொருட்களுக்கு அதிக தேவை உள்ளதால் சான்றிதழ் பெற்று விற்பனை செய்வது மிகுந்த லாபத்தை தருகிறது. மூலிகை தாவரங்கள் வளர்ப்பதால் பொருளாதார நன்மைகள் மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் மற்றும் சமூக நன்மைகளும் அதிகம். இயற்கை பசுமை அதிகரிக்கிறது. நிலம் வளமாகிறது. கிராமப்புற மக்கள் வேலை வாய்ப்பு பெறுகின்றனர். பெண்கள் சுய உதவிக் குழுக்கள் மூலிகைகளை சேகரித்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரித்து வருமானம் பெறுகின்றனர். இன்றைய உலகில் மூலிகை மருந்துகளின் தேவை தினந்தோறும் அதிகரித்து வருகிறது. உலக சுகாதார அமைப்பு கூட மூலிகை மருத்துவத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளது. ஆகவே இந்தியா போன்ற மூலிகை வளம் நிறைந்த நாடுகளில் மூலிகை தாவரங்கள் வளர்ப்பு ஒரு நீடித்த லாபகரமான வேளாண் தொழிலாக உள்ளது. ஆர்கானிக் சான்றிதழ் பெற்று வெளிநாட்டு சந்தைகளில் மூலிகைகளை ஏற்றுமதி செய்வது விவசாயிகளுக்கு பெரும் வாய்ப்புகளை உருவாக்குகிறது. முடிவாக, மூலிகை தாவரங்கள் வளர்ப்பு என்பது நவீன வேளாண்மையில் அதிக எதிர்கால வாய்ப்புகள் கொண்ட தொழில். இயற்கையை பாதுகாக்கவும், மனிதனின் உடல் நலத்தை மேம்படுத்தவும், விவசாயிகளுக்கு வருமானத்தை வழங்கவும் மூலிகை தாவரங்கள் பெரும் பங்காற்றுகின்றன. முறையான திட்டமிடல், நவீன தொழில்நுட்பம், இயற்கை உரங்கள், ஆர்கானிக் சான்றிதழ் ஆகியவற்றை பயன்படுத்தி மூலிகை தாவரங்கள் வளர்க்கப்பட்டால் அது ஒரு நிலையான மற்றும் வளமான தொழிலாக மாறும்.